ஒரு நல்ல நேரத்தில் பெரிய அவையில் பெரிய மனிதர்கள் முன்னிலையில இந்த நூல் வெளியிடணும், அது எழுதப்பட்டிருந்தது என்றால் அதை யாராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு yaar kannan அவர்களை அறிமுகம் செய்த கலைப்புலி எஸ் தானு அவர்களால் இந்த நூல் வெளியிடப்படுகிறது. மூத்த இயக்குனர் திரு வி.சி. குகநாதன் அவர்கள் முதல் பிரதியை பெறுகிறார்கள். தொடர்ந்து மேடையில் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் பிரதி வழங்கப்படுகிறது.
To learn cinema is to see more number of cinemas. இதுதான் எனக்கு சொல்லப்பட்ட இலக்கியம் 1960களில். ஏனென்றால் அப்போது இந்த கல்லூரிகள், நடிப்பு சொல்லிக் கொடுக்கும் பள்ளிகள் இதெல்லாம் இருந்ததில்லை. ஆனால் நான் செய்த பாக்கியமோ என்னவோ, எனக்கு கிடைத்தவர்களெல்லாம் மிக சிறந்தவர்கள். அப்படி சிறந்தவர்களில் ஒருவர் தான் இந்த கண்ணன் அவர்கள். எழுதலாம் வாங்க, இயக்கலாம் வாங்க, அதை சொல்லி கொடுக்கறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும். அந்த தகுதியை முழுக்க முழுக்க பெற்றவர் yaar kannan அவர்கள். ஆகவே அவருடைய புத்தகங்களை வாங்கி படியுங்கள், அந்த தமிழரை தாங்கி படியுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டில் திரை இசை இருக்கிற வரைக்கும் அழிக்க முடியாத ஒரு பாடல் என்ன? அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அல்லவா என்ற பாடல். இயக்குனர் மகேந்திரன் படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல், நண்டு என்ற படத்தில் இடம்பெற்ற அந்த பாடல், அதை எழுதியது மதுக்கூர் கண்ணன். கவிதையினுடைய சூட்சுமங்களை அறிந்தவர், கவிதையினுடைய ஆழங்களையும் உயரங்களையும் அறிந்தவர். அவர் எழுதியிருக்கிற ஒரு புத்தகம்தான் எழுதலாம் இயக்கலாம் வாங்க என்ற இந்த புத்தகம். ஒரு காலத்தில் திரையுலகில் நுழைகிற எங்களை போன்றவர்களுக்கு எந்த கைடும் கிடையாது.
இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் 50 கல்லூரிகளில் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. அங்கே வந்து திரைக்கதை பயிற்சிக்காக, வசன பயிற்சிக்காக என்னை போன்றவர்களை அழைப்பார்கள். அவர்களுக்கு பாட புத்தகமாக இன்று ஒன்று கிடைத்திருக்கிறது. அந்த புத்தகம்தான் எழுதலாம் இயக்கலாம் வாங்க என்ற அந்த புத்தகம். திரைக்கதையை பற்றி ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட புத்தகங்களுடைய மொழிபெயர்ப்பு அல்ல, கோட்பாட்டு ரீதியாக விளக்குகிற புத்தகம் அல்ல, அனுபவ ரீதியாக ஒரு அப்ளிகேஷன் பண்ணி அது என்ன விளைவை ஏற்படுத்தியது என்பதை சொல்லுகிற இந்த புத்தகம் திரைத்துறையினர் அனைவரும் படிக்க வேண்டிய புத்தகம். அவங்க நாளைக்கு படம் எடுத்தால், அடுத்த வாரம் படம் எடுத்தா, அடுத்த வருஷம் படம் எடுத்தா அனைவருக்கும் பயன்படக்கூடிய இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்வதில் இந்த வாய்ப்பு கிடைத்ததில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம்.
இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நன்றி மறக்காமல் தன்னை திரையுலகில் முதல் முதல் அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர் அண்ணன் திரு கலைப்புலி தானு அவர்கள் மூலியமா இந்த புத்தகத்தை வெளியிட்டார் பாருங்க, அதுதான் பெரிய விசேஷமே. இந்த திரையுலகத்தை பற்றி எல்லா விஷயம் அநேகமாக இந்த புத்தகம் நான் இனி படிக்கல, படிப்பேன், இதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். மயில் என்பது நம்ம தேசிய பறவை. இந்த புத்தகத்துக்கு தமிழ் சார்ந்த திரைப்படத்தை சார்ந்த ஒரு தேசிய விருதை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர் எழுதியிருப்பார் நம்பிக்கையோட வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுத்தாளர் சங்கத்தில் ஏதாவது இஷ்யூ அப்படின்னா உடனே நான் வந்து நண்பர் yaar kannan பாருங்கள், பிரபாகர் பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அவங்க வந்து அதை சால்வ் பண்ணி தீர்த்து வச்சு பாக்யராஜ் சார்ட்ட எடுத்துகிட்டு போய் அவர் அதை ரொம்ப கிளவராக சால்வ் பண்ணியிருப்பார். அப்படி பல பெரிய பெரிய இஷ்யூ கூட சால்வ் பண்ணி வச்சுருக்கிறாரு பாக்யராஜ் சார், yaar kannan சார், நண்பர் பிரபாகர், இவங்கெல்லாம். இன்றைக்கி எழுத்தாளர் சங்கம் ரொம்ப சிறந்து வழங்குதுன்னா அதுக்கு இவங்கெல்லாம் முக்கியமான காரணம். இவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படைப்பை நான் நிச்சயமாக படிப்பேன்.
இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லும்போது நமது பிரதமர் மோடி அவர்கள் இப்பொழுது சென்று அவரை தான் வந்து அதை சரிப்படுத்த சொல்லி அமெரிக்கா கேட்டுக்கொண்டது, மற்றவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்று சொன்னார்கள். ஒரு கால் அப்படி சரியா ஆகலை அப்படின்னு சொன்னா நம்ம yaar kannan அனுப்பிச்சா சரி பண்ணிடுவார். ஏன் இதை சொல்றேன்னால், அவர் ஒரு உறவு பாலம். எல்லா விதமான எல்லா கருத்தியல்கள் கொண்டவர்களுடனும் ஒரு பொதுவான உறவு பாலம் அமைத்து அந்த தொடர்புகளை வந்து வைத்துக்கொண்டு அந்த நட்பை வைத்துக்கொண்டு பல விஷயங்களை சாதிக்கிறார். அது நான் பல விஷயங்களை சாதிக்கிறார் என்று சொல்வது ஏதோ பொருளாதார ரீதியாகவோ இல்லை அதை வைத்து அவருக்கு பலனோ இல்லை. இத்தனை பேர் கூப்பிட்டு அவ்வளோ பேரும் திரு விக்ரமன் அவர்கள், குகநாதன் அவர்கள், கலைப்புலி தான் அவர்கள், புத்தலிங்கம், காரைக்குடி நாராயணன், இப்படி ஜாம்பவான்கள் அத்தனை பேர் இவர் கூப்பிட்டா நம்ம வரணும்னு ஒரு அன்போட வர்றாங்களே, இந்த அன்பை சம்பாதிக்கிறதுக்கு காரணம் அந்த உறவு பாலம் தான். அதனால நான் எதுக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லி வைக்கிறேன், ஒரு கால் உக்ரைன் பிரச்சனை சரியாகலைன்னா இங்கே எங்கால ஒருத்தர் இருக்காரு, அனுப்பி வைக்கிறேன், இவர் போய் சரி பண்ணிடுவாரு. அந்த வகையில் yaar kannan அவர்களுக்கு இந்த புத்தகம் மேலும் மேலும் நீங்கள் புத்தகம் இது மாதிரி வழிகாட்டி புத்தகங்கள் இந்த திரைப்படத்துறையில் கட்டாயம் தேவை. நீங்கள் மேலும் மேலும் எழுத வேண்டும், பல விழாக்கள் நடக்க வேண்டும். எங்களை போன்றவர்கள் இங்கே உள்ள ஜாம்பவான்கள் தொடர்ந்து வந்து வாழ்த்த வேண்டும் என்று வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.
முதல் முதல் எங்கள் நிறுவனத்துக்கு கலைப்புலின்னு எழுதுனது அவர் தான். அவர் எழுதின எழுத்து தான் இன்றைக்கும் எங்கள் அலுவலகத்தில் இன்னும் படம் போட்டு வச்சிருக்கிறார். அந்த பணித்த நினைவோட அவரை பகிர்ந்துக்கிறேன். அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவம் தான் எங்களுக்கு. அதில் அவர் நிறைய எல்லா பாடலும் அவர் எழுதினார். ஒரு பாடலை வந்து வாலி எழுதினார், கிளைமேக்ஸ் பாட்டு. ஒரு பாட்டு மாத்திரம் அவர் வேணும்னு எனக்காக விட்டு கொடுத்தாரு. என்னையும் ஒரு பாடல் ஆசிரியர் ஆக்கிட்டாரு. அதில் வருவாளோ தேவி தெருவோரும் பாவின் பாடல் எழுதுனது அவர் தான் என்னை ஊக்குவித்து எழுத வச்சார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சோமயாஜிலுக்கு வந்து பாட்டினுடைய உத்வேகத்தை சொல்லிக் கொடுத்து என்னையே கூப்பிட்டு நீயே பாடி காமின்னுவார். இப்படிலாம் என்னை வந்து உருவாக்குனதால தான் என்னவோ தெரில, நான் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், இசைன்னு தெருப்பாடல்களை உருவாக்குன ஒரு சூழல் அவரு தான் காரணம். அப்படிப்பட்ட கண்ணன் இன்னும் எவ்வளோ பணிகள் இருக்குது. எனக்கான ஆத்மார்த்த ஒரு என்ன எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஊன்றுகோல் கொடுத்து தூக்கி விட்டவர். அதனால் அவரை எப்பொழுது அழைச்சாலும் அவருக்காக நான் பணியாற்றுவேன்.
ஒரு சினிமா அப்படின்னா வந்து பார்க்க வைக்கணும், வாட்சபிலிட்டி. ஒரு புத்தகம் அப்படின்னா அதோட முக்கியமான தகுதி ரீடபிலிட்டி, படிக்க வைக்கும் தன்மை. அந்த படிக்க வைக்கும் தன்மை இந்த புத்தகத்தில் இருக்கு. தன்மை மட்டும் இல்லை, அந்த புத்தகத்தோட கண்டென்ட் அப்படின்றது அவருடைய அனுபவங்களின் சாரம். மேக்கிங் ஆஃப் சினிமா அப்படின்றதுக்கு அவ்வளவு புத்தகங்கள். அதுவும் கால மாற்றம் போக போக வீடியோஸ்லாம் வர வர பார்த்தீங்கன்னா விஷுவல்ல மேக்கிங் ஆஃப் சினிமாவோட விஷுவல்ஸ் அவ்வளவு இருக்கு. இன்னைக்கு ஒரு டைட்டானிக் எப்படி எடுக்கப்பட்டது அப்படின்றத அப்படி பிரிச்சு பார்த்துடலாம். அந்த மாதிரி இப்போ வந்து பியூர் சினிமா அப்படின்ற ஒரு பப்ளிஷர் மூலமாக மட்டுமே ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்திருக்கு. பல இயக்குனர்கள் தங்கள் படங்களின் திரைக்கதை வசனத்தை புத்தகங்களாக கொடுத்துருக்குறாங்க, 100க்கு மேல இருக்கு. அந்த மாதிரியான இன்னைக்கு சினிமாவை கற்றுக்கணும், இல்லை சினிமாவை ரசிக்கணும், சினிமாவை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான புத்தக வாய்ப்புகள் அத்தனை இருக்கு. அதில் ஒரு முக்கியமான புத்தகமாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். இது ஏன் முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொன்னா, அடிப்படையா அவர் ஒரு கவிஞர். அவருக்குள்ள இருக்கிற அந்த கவிதை நெஞ்சம் அப்படின்றது அவருடைய எழுத்து திறன்ல ஒவ்வொரு வரியிலையுமே அது வெளிப்படுது. சந்திரனுக்கு சாயம் பூசு, கருப்பு மேகங்களை கண்களால் செதுக்கு, வானவில்லை வளைத்து போடு, சூரியனை பார்த்து சுகமா என்று கேள், கடல் அலைகளை காதலி, இப்போது வா, எழுதலாம் இயக்கலாம்.
யாரெல்லாம் வாசிக்கிறாங்களோ அவர்கள் தான் சிறந்த கலைஞர்களாக ஆக முடியும். வாசிப்பு தன்மை இல்லாதவன் இயக்குனரே ஆக முடியாது. முதல்ல yaar kannan வந்து அவரோட மொத்த திறமையும் இதில் வச்சிருக்காரு. படிச்சு ஒரு ஒரு தடவை படிச்சு புரிஞ்சிக்க முடியிற புத்தகமா இது இல்லை. ஒரே நடியா எழுதியிருக்காரு நினைச்சேன், அதுக்குள்ள கவிதையாவே இருக்கு. மொத்தத்தையும் வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத வந்து கூர்ந்து இந்த சத்தங்கள் இல்லாம அமைதியான ஒரு தருணத்துல படிச்சா மட்டும்தான் இந்த புத்தகத்தை வந்து உணர முடியும். அதனால திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க கூட இன்னைக்கு வந்து இல்லை திரைப்படத்துறைக்கு வரலாம்னு நினைக்கிறவங்க கூட இந்த புத்தகத்தை வந்து வாங்கி படிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய உதவியா இருக்கும். கண்ணனுக்கு உதவுறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்வதற்கு இந்த புத்தகம் உங்களுக்கு உதவியாக இருக்குங்கிறதால இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். கால் பதிக்க வரும் இளைஞனே, கால் பதிக்க வரும் கலைஞனே, இன்றில்லாவிட்டால் நாளை, இன்றில்லாவிட்டால் நாளை, நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள், உன் வேரில் மழை விழும், உன் வேரில் மழை விழும் வேலை வரும், அதுவரை ஆற்று மணலில்லாத உன் ஆசை தீர விரலுக்கு வேலை கொடு. என்ன புரியுதுங்களா? சும்மா உட்காந்து மணல்லையாவது கிரிக்கெட் இருக்குடா, ஏதாவது எழுது, இல்ல மணல்ல கிரிக்கெட்டு, நாளைக்கு ஒண்ணு, இன்னைக்கு இல்ல நாளைக்கு, நாளைக்கு இல்ல நாளைக்கு மறுநாள். ஆனா தூங்கிடாத, தூங்கிட்டா எவன் எழுதுறானோ அவன் வந்து ஜெயிச்சிருவாங்கிறதுக்கு மிக அழகா அது எனக்கு சொல்ற மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து மிக நுணுக்கமான ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த எந்த காலத்துக்கும் பயன்படக்கூடிய வார்த்தைகள். அப்போ மொத்தத்தையுமே வந்து சாதாரணமா வந்து ஒரு புத்தகத்தை எழுதலாம், இயக்கலாம், ஆனால் சினிமா வந்து இப்படி வரலாம், டைரக்ட் பண்ணலாம், இவர்கிட்ட போய் சேரலாம், இந்த சங்கங்கள் இங்கே இருக்கு அப்படிங்கிறது இல்லை இந்த புத்தகம். இந்த புத்தகத்துல மிகப்பெரிய கலைஞன் ஒருத்தர் உட்கார்ந்துக்கிட்டு தன் கலை வடிவத்தையும் காமிச்சு திரைப்படத்தை வந்து எப்படி நீங்க கத்துக்கலாங்கிறது இருக்கு. அப்போ இதை படிச்சாவே உங்களோட அறிவு அடுத்த லெவலுக்கு வருங்கிறதால இந்த புத்தகத்தை நீங்கள் படித்து நீங்கள் அனைவரும் எழுதவரும் எழுத்தாளராகவும் இயக்குநராகவும் வர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய அன்பு சகோதரர் yaar kannan அவர்கள் இந்த புத்தகத்துல உள்ள எழுதலாம் இயக்கலாம் வாங்குற புத்தகத்துல ஒவ்வொரு வரியும் உண்மை, ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கிற அந்த அச்சிடப்பட்ட வார்த்தை அத்தனை உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட அவருடைய 40 ஆண்டு கால அனுபவத்தை கரைச்சி ஊத்திருக்காரு. எதுவுமே பொய் இல்லை, எதுவுமே கற்பனை இல்லை. எங்களுடைய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தில் அவர் வந்து துணைத் தலைவராக இருக்காரு. அது எங்களுக்கு பெருமை. எந்த விதத்துல பெருமைன்னா, அடிப்படையில் நானும் இப்போ ஒரு நடிகர் ஆயிட்டேன், அவரும் ஒரு நடிகர் ஆயிட்டான். ஆனா நடிகர் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு எனக்குலாம் ஒரு சின்ன சோம்பேறித்தனம் வந்துச்சு. நான் டைரக்ஷன் அதுக்கப்புறம் பண்ணல. ஆனா நான் நடிகர் ஆயிட்டோமே, நமக்கு தான் பணம் வருதுன்னு ஒரு சோம்பேறித்தனம் பண்ணாம கிடைக்கிற நேரங்கள் எல்லாம் இந்த சமூகத்துக்கு பயன்படுற அளவுக்கு ஒரு புத்தகத்தை ரெடி பண்ணணும்னு சொல்லி இந்த புத்தகத்தை அவர் ரெடி பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே பெருமையா இருக்கு சார்.
கிடைத்த நேரத்தை யாரெல்லாம் சமூகத்துக்கு பயன்படுத்துறாங்களோ அவங்கெல்லாம் உண்மையிலேயே வந்து கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள். அந்த வகையில yaar kannan சார் இந்த எழுதலாம் இயக்கலாம் வாங்க அப்படிங்கிற புத்தகத்தை வந்து சமுதாயத்துக்கு, குறிப்பா சினிமா மக்களுக்கு, குறிப்பா இலக்கிய வட்டங்களுக்கு அவர் அர்ப்பணிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அவர் வந்து அனுபவமா எழுதியிருக்காரு, ஐடியாவா எழுதியிருக்காரு. இப்படி ஒன்று நடந்திருந்தா இப்படி இருந்திருக்கலாமே எழுதியிருக்காரு, விளம்பரம் இப்படி இருந்திருக்கலாமே எழுதியிருக்காரு, விளம்பரத்துக்கு எந்த அளவுக்கு ஆளுமை இப்ப வந்துருச்சுன்னு எழுதியிருக்காரு. பல இயக்குநர்கள ஒர்க் பண்ண அனுபவத்தை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிற அளவுக்கு எல்லாருக்குமான புத்தகமா அந்த புத்தகம் இருக்கு. இந்த நேரத்தில் அவரை வாழ்த்துறதுக்கு எனக்கு வயதில்லை, ஆனால் மிகப்பெரிய வாய் இருக்கிறதுனால அவரை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் அடிக்கடி சொல்வதுண்டு, உணவின் சத்துக்கள் நம் இரத்தத்தில் தான் கலக்கும், புத்தகத்தின் சத்துக்கள் தான் நம் சித்தத்தில் கலந்து சிந்தையை தெளிவாக்கும். அப்படிப்பட்ட சிந்தையை தெளிவாக்கக்கூடிய கருத்து சத்துக்களை முத்துக்களாகவும் வித்துக்களாகவும் நமது yaar kannan அவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதி சென்றிருக்கிறார்கள். மனிதன் பிறந்த பிறகு நடைபெறுவது தாலாட்டு, இறந்த பிறகு நடைபெறுவது நீராட்டு. இந்த தாலாட்டு நீராட்டு இரண்டுக்கும் இடையிலே நடைபெறுவது தான் மனிதனுக்கு இதை போன்ற பாராட்டு. அந்த பாராட்டை இவர் எழுதிய புத்தகத்திற்காக நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். கதாசிரியராக ஆகின்றவர்கள் எப்படியெல்லாம் கதை சொல்லி முன்னே இருப்பவர்களை ஈர்க்கலாம் என்றெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய இவர் எழுதிய எழுதலாம் இயக்கலாம் வாங்க என்ற புத்தகத்தை வளருகின்ற சினிமா உலகில் நுழைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் நுழைந்து வெற்றி பெற்றவர்களுமே வாங்கி படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் அதிகம் இருக்கிறது. ஆகவே எல்லாரும் வாங்கி படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லி வாழ்க yaar kannan, வாழ்க yaar kannan, வாழ்க yaar kannan என்று அவரை வாழ்த்துகிறேன்.
எழுத்துக்கு உண்டான ஒரு சக்தி பவர் என்பது வேற எதுக்குமே கிடையாது. எத்தனையோ பாடல்கள் மூலியமாக இன்னைக்கு எழுத்து மூலியமாக இயக்கங்கள் மூலியமாக நாட்டிற்கு நல்லதொரு செய்திகளை, புரட்சிகரமான தகவல்களை, எவ்வளவு ஒரு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றது அந்த எழுத்தும் இயக்கமும். அப்படிப்பட்ட அந்த எழுத்தும் இயக்கமும் அதை எல்லாம் கலந்த கலவையாக எழுதலாம் படிக்கலாம் வாங்க என்ற ஒரு புத்தகத்திற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையிலே அதை வாங்கி படிப்பதற்கு ரொம்ப ஆவலாக காத்திருக்கின்றோம்.
ரொம்ப வித்தியாசமான தலைப்புகளோடு புத்தகங்கள் எழுதுவார். ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு வந்து சந்திக்கும் பொழுது ஒரு புத்தகம் கொடுத்தார். அதுக்கு தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதாவது யூக்கலிப்டஸ் மரத்திற்கு தலை வலிக்கிறது அப்படி என்ற புத்தகம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரொம்ப பண்பாளர், ரொம்ப உழைப்பாளி, அதாவது ஒரு பெரிய வந்து ஒரு தமிழ் குடும்பத்திலிருந்து வந்தவர். எழுத்துலகமும் கலை உலகமும் சேர்ந்து கொண்டாடிய விசேஷமான ஒரு நிகழ்வாக இது இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒரு விஷயங்கள் தனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லித்தர மாட்டேங்கிறார்கள். அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில், அப்படி இருக்கிற இந்த உலகத்தில் நம் கண்ணன் அவர்கள் வந்து அழகாக அந்த எல்லாத்தையும் அந்த கிராஃப்டை பத்தி ரொம்ப பேருக்கு தெரியாது. 24 கிராஃப்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னென்ன கிராஃப்ட் அப்படின்னு, அதுல என்னென்ன எப்படி உள்ள போகணும், எப்படி எதுன்றது ஒரு வழிகாட்டி நூலாக இருக்கிறது.
நான் டான்ஸ் மாஸ்டர் தங்கப்பனிடம் காட்டுப்பூக்கள் என்ற மலையாள படத்தில் நான் பணிபுரிந்த போது அங்கே இருந்தவர்கள் கமலஹாசன், ஆர்சி சக்தி, பிரபுதேவனுடைய அப்பா சுந்தர மாஸ்டர், 3 பேரும் அவருக்கு உதவியாளர், நானும் உதவியாளர். ஆனால் டான்ஸ் மாஸ்டருக்கு அல்ல, அவர் எடுத்த படத்திற்கு நான் உதவியாளர். அந்த நேரத்தில் பாலன் பிக்சர்ஸில் மகேந்திரன் எழுதிய முதல் படம் நாம் மூவர். அந்த படத்தை எழுதுகின்ற போது தினமும் நானும் அவரும் சந்தித்து ராயப்பேட்டாவில் நடந்து என்னென்ன பிரச்சனைகளை சந்திப்போமோ அத்தனையும் சந்திப்போம். அந்த காலத்திலிருந்து நான் கண்ணனை அறிவேன். அந்த மகேந்திரனின் பாதையில் அவருடைய படைப்புகள் எதிர்காலத்தில் மிகவும் பிரகாசமாகவும் இதைவிட அவருடைய வாழ்நாள் முழுக்க எழுதி புகழடைய வேண்டும் என்று பிரார்த்தித்து வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நம்முடைய அமரர் செந்தாமரை அவர்களுடைய துணைவியார் கௌசல்யா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். ஏன் அவங்கள வர சொன்னேன் அப்படின்னா, நான் யார்கிட்ட இந்த திரைமொழியை கற்றுக்கிட்டனோ அந்த மகேந்திரன் சாருக்கே அப்படியே ஒரு ஆதரவு கரம் நீட்டி அறுசுவை உணவு ஊட்டி அன்னையாக இருந்தவர் அவர். அதே மாதிரி என்ன பல இடங்கள்ல கைவிரல் படித்து அப்படியே அலசிட்டு போனவர் அமரர் நடிகர் செந்தாமரை. ஒவ்வொரு அலுவலகமாக என்னை அலசிட்டு போயிட்டு ஏறி இறங்கி, எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்களோ இல்லையோ, இவனுக்கு பாட்டு எழுதுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டவர். அவர்தான் yaar kannan என்ற பெயரை சூட்டியவர். அவங்க துணைவியார் இங்கே வந்திருக்காங்க, அவங்கள ஹானர் பண்ணணும்.
ஆசைகள் சிறகடிக்க ஆனந்தம் வழி முழுக்க, ஆசைகள் சிறகடிக்க ஆனந்தம் வழி முழுக்க, அன்பிலே மனம் சிலிர்க்க யாரு நீ இதை தடுக்க? ஓவியம் போலவே உயிரே உன்னை உயிரில் வரைந்தேனே, பூ.
போலவே நிலவே உந்தன் நினைவில் சுழன்றேனே. ஆயிரம் வார்த்தை உண்டு ஆயினும் மௌனம் கொண்டு கண்களில் பேசி முடித்தாய். உன்னுடன் சேரும் வரை என் மனம் காலி அறை என்றனை வந்து அடைவாய். ஆசைகள் சிறகடிக்க ஆனந்தம் வழி முழுக்க. அன்பே உந்தன் வார்த்தையில் அன்பை அறிந்தேன் வாழ்க்கையில். உறவை உணர்ந்தேன் உண்மையில் கிளியே உந்தன் வருகையில். பூவோடு சேர்ந்த நாராக நானும் உன்னாலே வாசம் கொண்டேன். தாய் போல உனையே கண்ணாக காக்க அம்மாடி ஏக்கம் கொண்டேன். புன்னகை போதுமடி என் வலி தீருமடி வாழ்க்கையில் வென்று விடுவே. விண்ணையே துண்டு செய்து மின்னலில் ஜருகை நெய்து உனக்கு உடுத்தி விடுவே. ஆசைகள் சிறகடிக்க ஆனந்தம் வழி முழுக்க அன்பிலே மனம் சிலிர்க்க யாரு நீ இதை தடுக்க. ஆயிரம் வார்த்தை உண்டு ஆயினும் மௌனம் கொண்டு கண்களில் பேசி முடித்தாய். உன்னுடன் சேரும் வரை என் மனம் காலி அறை என்றனை வந்து அடைவாய்.